என்னுடைய பெயர் கிருஷ்ணமூர்த்தி. வணக்கம் ஐயா. நானும் எனது நண்பரும் கூடி பேசிக் கொண்டிருக்கும் பொழுது, ஆன்மீக கருத்தை பேசிக் கொண்டிருக்கும் பொழுது, இஸ்லாமிய மதத்தவர்கள் அல்லாவைத்தான் வழிபட வேண்டும் என்ற ஒரு கருத்தை அவர் அங்கே முன்வைத்தார். அக்கருத்து சரியானதா என்பதை நீங்கள் இங்கே கொஞ்சம் விளக்க வேண்டும் ஐயா.
அல்லாஹ்வைத்தான்
வழிபட வேண்டும் என்று கூறினார். அதுவும் குரானில் கூறப்பட்டுள்ளதாக ஒரு கருத்தையும் முன்வைத்தார் அங்கே.
அல்லாஹ்வைத்தான் வழிபட வேண்டும் என்று சொல்கிறார்களே, இது சரியா என்று ஒரு கேள்வியை கேட்கிறார். முதலாவது அல்லாஹ்னா யாரு? அல்லாஹ்னா யார்? அல்லாஹ் என்பது ஒரு தனி கடவுளா? ஜீசஸ் என்று ஒரு கடவுளுக்கு பெயர், முருகன் என்ற ஒரு கடவுளுக்கு பெயர் இல்லையா? இப்படி ஒவ்வொரு கடவுளுக்கும் தனித்தனி பெயர் இருக்கு. அதே மாதிரி அல்லாஹ் என்பது ஒரு தனி கடவுளா? இல்லை. அல்லாஹ் என்றால் என்ன அர்த்தம்னா கடவுள்னு அர்த்தம், வேற ஒண்ணும் கிடையாது. காட் என்று அர்த்தம். அல்லாஹ் என்றால் கடவுள். அரபி மொழியிலே, இன்னும் அரபி மொழியில அல்ல, அந்த செமெட்டிக் லாங்குவேஜஸ், அந்த வட்டாரத்தில் புழங்குகின்ற மொழி, அது எபிரேயமாக இருக்கலாம் அல்லது வேற மொழிகளாக இருக்கலாம், அராமிக் மொழியாக இருக்கலாம். அந்த வட்டாரத்தில் எப்படி திராவிட மொழி குடும்பம் இருப்பதை போல அங்கே செமெட்டிக் மொழிகள் இருக்கிறது. அந்த மொழிகள் எல்லா மொழிகளிலுமே அல்லாஹ் என்றால் கடவுள் என்று பொருள். அரபி பைபிளில், அரபி மொழியில் உள்ள பைபிளில் இறைவனுக்கு அல்லாஹ் என்றுதான் போட்டிருக்கும். அரபி மொழியில் உள்ள பைபிளில் இறைவனுக்கு என்ன பேர் போட்டிருக்கோம்? அல்லாஹ் தான் போட்டிருக்கோம், அல்லாஹ் தான் போட்டிருக்கோம். ஒரு அரபி மொழி பேசுகிற போதகர் இங்கே வந்து பேசினால் கடவுளுக்கு அல்லாஹ் தான் சொல்வார், அவர் அல்லாஹ் தான் சொல்வார். ஆகவே அல்லாஹ் என்பது ஒரு தனி கடவுளை குறிக்கின்ற ஒரு சொல் அல்ல, இறைவன், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. அப்ப இறைவன் சொல்லிட்டு போக வேண்டியது என்ன, எதுக்கு அல்லாஹ்ங்கிறீங்க? நூறு கேள்வி கேட்கலாம். அல்லாஹ் என்ற வார்த்தையை பயன்படுத்துவதற்கு காரணம், அல்லாஹ் என்ற வார்த்தைக்கு பால் இல்லை, பன்மை இல்லை. அல்லாஹ் என்ற வார்த்தைக்கு ஆண்பால் பெண்பால் கிடையாது இல்லையா? ஆண்டவன்னா ஆண் கடவுள், பெண் கடவுள், ஆண் ஆண்டவன் பெண் ஆண்டவன் எல்லாம் சொல்லலாம். காட் காடஸ், இங்கிலீஷ்ல காட் காடஸ் என்று சொல்லலாம். இந்த அல்லாஹ் என்பதற்கு பால் கிடையாது. அதே மாதிரி அல்லாஹ் என்ற சொல்லுக்கு பன்மை கிடையாது, புளூரல் கிடையாது, புளூரல் கிடையாது. காட் காட்ஸ் என்று சொல்லலாம், கடவுள் கடவுளர்கள் என்று சொல்லலாம். பாலும் இல்லை பன்மையும் இல்லாத ஒரு தனி சொல்லாக இருக்கின்ற காரணத்தினால் அந்த வார்த்தையை பயன்படுத்துறோம், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. இப்ப நான் புரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, படைத்தவனை வணங்கி படைப்புகளை வணங்காதே, அதான் அர்த்தம். படைத்தவனை அல்லாஹ் என்ன படைத்தவன், அல்லாஹ் படைத்தவன், கடவுள் படைத்தான். படைத்தவனை வணங்கி படைப்புகளை வணங்காதே, இதுதான் that is the essence, அதான் முக்கியம். ஏன் படைத்தவனை வணங்கணும், ஏன் படைப்புகளை வணங்கக்கூடாது? அடுத்த கேள்வி. ஏன் படைத்தவனை வணங்கணும், படைப்புகளை வணங்கினா என்ன? மனுஷனை வணங்கினா என்ன? தாயை வணங்கினா என்ன? தாய் மண்ணை வணங்கினால் என்ன? சூரியனை வணங்கினால் என்ன? சந்திரனை வணங்கினால் என்ன? மனிதர்களில் புனிதர்களை வணங்கினால் என்ன? இந்த கேள்வி.
ஏன் படைச்சவனை மட்டும் வணங்கணும்? முதலாவது காரணம், அவன் தான் அதிபதி. எல்லாத்தையும் படைச்சவன் அவன் தானே. எல்லா பொருட்களையும் படைத்தவன் அவன். உங்கள் தாயை படைத்தவன் அவன் தான், உங்கள் தாய் மண்ணை படைத்தவன் அவன் தான், சந்திரனை படைத்தவன் அவன் தான், சூரியனை படைத்தவன் தான். ஆக அவனை வணங்க வேண்டுமா? அவன் படைத்த பொருட்களை வணங்க வேண்டுமா? ஆக எல்லாவற்றிற்கும் அதிபதி இறைவன். ஆக ரப்புல் ஆலமீன் அவன்தான் அதிபதி, அகிலத்தினுடைய அதிபதி. அவனைத்தான் வணங்க வேண்டும். அடுத்தபடியாக அவனை ஏன் வணங்க வேண்டும்? அவனுக்குத்தான் உங்களுடைய பிரார்த்தனைகளை கேட்கிற சக்தி அவனுக்குத்தான் உண்டு. கேட்கவும் பார்க்கவும் சக்தி படைத்தவன் அவன்தான். சந்திரனுக்கு அந்த சக்தி உண்டா? உங்கள் பிரார்த்தனைகள் கேட்கின்ற சக்தி சூரியனுக்கு உண்டா? இறந்து போன மனிதர்களுக்கு உண்டா? ஏன் உயிருள்ள மனிதர்களுக்கே உண்டா? வச்சுக்கிடுவோம். இங்கிருந்து நீங்க பிரார்த்தனை பண்றீங்க, ஒரு அரை மைல் தள்ளி ஒரு ஆள் இருக்காரு, உங்க பிரார்த்தனை அவருக்கு வழங்குமா? நீங்க கேட்கிற பிரார்த்தனை அவருக்கு வழங்குமா? ஆக எந்த பிரார்த்தனையும் கேட்க முடியாத ஒரு மனிதனை எப்படி வணங்க முடியும்? பார்க்கவோ கேட்கவோ சக்தி இல்லாத, தன் கண்ணுக்கு முன்னால் இருக்கின்றவர் மட்டுமே பார்க்கக்கூடிய ஒருவரை எப்படி வணங்க முடியும்? இந்த கேள்விக்கு விடையளிக்க வேண்டும். அடுத்தபடியாக அழிவில்லாதவன் யார்? இல்லையா? முடிவில்லாதவன், அழிவில்லாதவனை தானே வணங்க வேண்டும். மனிதன் அழிந்து போகக்கூடியவன், கால்நடைகள் அழிந்து போகக்கூடியவை, ஏன் சூரியனும் ஒரு காலத்தில் அழியக்கூடியவைதான். அழிந்து போகக்கூடிய பொருட்களை யாராவது வணங்குவார்களா? எண்ணி பார்க்க வேண்டும். இரண்டாம், அடுத்தபடியாக கடவுளை ஏன் வணங்க வேண்டும்? அவன்தான் தேவையற்றவன். மனிதர்களுக்கு தேவை உண்டு, பசி உண்டு, தாகம் உண்டு, காமம் உண்டு, களைப்பு உண்டு, தூக்கம் உண்டு, எல்லா மனுஷனுக்கு உண்டு. இவ்வளவு உள்ள மனுஷன் போய் ஆள்கிட்ட போய் பிரார்த்தனை பண்ணலாமா? அவனுக்கே பசிக்குது, அவனே இன்னொரு ஆள்கிட்ட கேட்டுட்டு இருக்கான், நீ அவன்கிட்ட போய் கேட்டா எப்படி? அவனுக்கே நோய், அவன் இன்னொரு ஆள்கிட்ட கேட்டுட்டு இருக்கான், இன்னொரு டாக்டர்கிட்ட போயிட்டு இருக்கான், அவன்கிட்ட போய் நோயை போக்குன்னா எப்படி? இல்லையா? ஆக தேவைகளற்றவன் இறைவனுக்குத்தான் அந்த தேவைகள் கிடையாது. ஆக அவனிடத்தில் தான் நம்முடைய பிரார்த்தனைகளை நாம் வைக்க முடியும். அடுத்தபடியாக எல்லாவற்றையும் அறிந்தவன் இறைவன் தான். நாளை எனக்கு எப்போ மரணம் வரும் யாராவது சொல்ல முடியும்? கடவுள் தான் சொல்ல முடியும். எந்த ரிஷியாலும் எந்த முனிவராலும் எந்த கடவுளுடைய அவதாரத்தாலும் சொல்ல முடியாது. சொல்லட்டும் பார்ப்போம். இந்த யாரெல்லாம் தங்களை பகவான் என்று சொல்லிக் கொள்கிறார்களோ அவங்க சொல்லட்டும் பார்ப்போம், எனக்கு எப்போ மரணம் வரும் தேதி சொல்லட்டும் பார்ப்போம். நாளை என்ன சம்பாதிப்பேன் அதை சொல்லட்டும் பார்ப்போம். குர்ஆன் சவால் விடுகிறது, நீங்கள் எங்கே மரணிப்பீர்கள், எப்போது மரணிப்பீர்கள் என்பதையும் நாளை என்ன சம்பாதிப்பு என்பதையும் இறைவனை தவிர வேறு எவனும் அறிய மாட்டான்.
ஆக ரகசியங்களை அறியாத இடத்திலே போய் பிரார்த்தனை புரிவதிலே ஏதாவது அர்த்தம் இருக்கிறதா? அர்த்தம் கிடையாது. அடுத்தபடியாக குறைகளே இல்லாதவன் இறைவன் ஒருவன் தான். குறைகளே இல்லாதவன், தூய்மையானவன். எல்லா மனிதர்களுக்கும் குறை உண்டு. அவர்கள் எவ்வளவு புனிதர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் இறை நேசர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் ரிஷிகளாக இருந்தாலும் சரி, அவர்கள் தங்களை கடவுளுடைய அவதாரம் என்று அழைத்துக் கொண்டாலும் சரி, அவர்கள் வாழ்க்கை தூய்மை எங்காவது இடத்துல பழுதுபட்டிருக்கும். காந்தியுடைய சுயசரிதனை படித்து பார்த்தால் இளமை காலத்தில் எப்படி இருக்கேன்னு எழுதியிருக்கிறார், அவர் தைரியமாக எழுதியிருக்கிறார். ஆக எல்லாருடைய வாழ்க்கையிலும் குறைகள் உண்டு. இறைவன் ஒருவன் தான் தூய்மையானவன். சுபஹானல்லாஹ் என்றால் அவன் ஒருவன் தான். ஆக இவ்வளவு தன்மை படைச்சால்தான் வணங்கணும். இறைவன் தான் அதிபதி, ஆகவே அவனை வணங்க வேண்டும். பார்க்கின்ற கேட்கின்ற சக்தி அவனுக்குத்தான் உண்டு, ஆகவே அவனைத்தான் வணங்க வேண்டும். அவன்தான் தேவைகள் இல்லாதவன், பசி தாகம் காமம் இல்லாதவன், அவன்தான், அவனைத்தான் வணங்க வேண்டும். அவன்தான் தூய்மையானவன், அவனைத்தான் வணங்க வேண்டும். ஞானம் மிக்கவன், அறிவு மிக்கவன் அவன்தான், அவனைத்தான் வணங்க வேண்டும். ஆக இவ்வளவு உள்ள இறைவனை வணங்குவதா, நம்மை போன்ற இன்னொரு படைப்பை வணங்குவதா? நம்மை போல ஒரு படைப்பு இன்னொரு படைப்பை வணங்கலாமா? படைப்பு படைத்தவனை வணங்குவதா, படைப்புகளை வணங்குவதா? ஆகவேதான் படைத்தவனை வணங்கு என்று சொல்லுகிறோம். அல்லாஹ் என்ற சொல்லில் ஒன்றுமில்லை. நீங்கள் எந்த பெயரை வைத்துக் கொள்ளலாம். பகவான் என்று சொல்லுங்கள், கர்த்தர் என்று சொல்லுங்கள், கடவுள் என்று சொல்லுங்கள், இறைவன் என்று சொல்லுங்கள், பரம்பொருள் என்று சொல்லுங்கள், பரமேஸ்வரன் என்று சொல்லுங்கள், எந்த ஆட்சேபனையும் இல்லை. சரிதானா?
நன்றி.